ராகுல் காந்தி பற்றி நம்ம பேசும்போது எனக்கு அவர் பார்த்தா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் ஏதாவது படித்து புரிஞ்சு பேசினார்னா அவருக்கு பதில் சொல்லலாம். அவருக்கு யாரோ எழுதி கொடுத்து படிக்கிறாரு. முதல்ல அக்னிபாத்தோட உண்மையான விஷயம் என்ன? அக்னிபாத்துங்கிற ஒரு இப்போ என்ன சொல்கிறாரு, உங்களோட ஒரு ஓட்டு வாங்கினா கூட நான் கட்சியை கலைச்சிருவேன்றாரு. இன்றைக்கி எங்கள் தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, 30% டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன், 50% கூட டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன், அதையாவது எடுத்துருங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தனக்கு முன்னாடி கூடுற கூட்டமே பெரிய கூட்டம், அதுதான் நமக்கு மொத்த ஓட்டே அவ்வளோதான் வரும் அவருக்கு. ஆனால் பாஜகன்றது தேசிய கட்சி, வளர்ந்து வர்ற கட்சி. இந்த ஜூன் 4ஆம் தேதி அதாவது ஒரு கட்சி வளர்ந்து வரும்போது என்னென்னா, அதை பற்றி நீங்கள் கமெண்ட்டே அடிக்காமல் இருந்தால் தான் அதை நீங்கள் கண்டுக்கலன்னு அர்த்தம். அந்த கட்சியே தினம் தினம் காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஸ்டாலின் அவர்களும் பேசுகிறாரு, எடப்பாடி அவர்களும் பேசுகிறாருங்க, ஜெயக்குமார் அவர்களும் பேசுகிறாங்கன்னா அப்போ நாங்கள் வளர்ந்து வரோம் தான் தெரியுது. வளர்ந்து வர்றது அவங்களால பிடிக்கல. அது என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒரு இந்தியா போன்ற மிகப்பெரிய ஒரு நாட்டில் மூன்றாவது முறையாக ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துரும்னு பெரும்பான்மையான மக்கள் நினைக்கிறாங்கல்ல, அதுவே மிகப்பெரிய வெற்றியாக இருக்குது. இன்றைக்கி கூட காலையில் ஒரு பேட்டி பார்த்தேன், ஸ்ட்ராங் அப்போஸ் பண்ணுற ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறாரு, இல்லை இல்லைங்க 225 230ங்க அப்படிங்கிறாரு.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் குமரகுரு நம்மளோட இணைந்திருக்காரு. அவருக்கு வணக்கம் தெரிவிச்சு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் seeman அவர்கள் அண்ணாமலைக்கு ஒரு சேலஞ்ச் விட்டிருந்தார். எங்களை விட ஒரு ஓட்டு ஜாஸ்தியாக எடுத்தா கூட நான் இந்த கட்சியை வந்து முழுமையாக அப்புறப்படுத்திடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து முன் வச்சிருந்தாரு. அந்த சேலஞ்சை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி 2016 என்னை விட மக்கள் நல கூட்டணி, மொத்தமாக மக்கள் நல கூட்டணி என்னை விட ஒரு ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டா நான் கட்சி விட்டு கலைச்சிடுறேன்னாரு. அந்த தேர்தலில் மக்கள் நல கூட்டணி அதிகமாக தான் வாங்குச்சு. அப்போ கேட்டால் என்ன சொல்லிட்டார், நான் மார்க்சிஸ்ட்டை சொன்னேன், மக்கள் நல கூட்டணி மொத்தமாக சொல்லலைன்னாரு. அப்புறம் எல்லாரும் சரி இவர் இப்படி தான் நினச்சி விட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாரு, உங்களோட ஒரு ஓட்டு வாங்கினா கூட நான் கட்சியை கலைச்சிருவேன்றாரு. இன்றைக்கி எங்கள் தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, 30% டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன், 50% கூட டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன், அதையாவது எடுத்துருங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தனக்கு முன்னாடி கூடுற கூட்டமே பெரிய கூட்டம், அதுதான் நமக்கு மொத்த ஓட்டே அவ்வளோதான் வரும் அவருக்கு. ஆனால் பாஜகன்றது தேசிய கட்சி, வளர்ந்து வர்ற கட்சி. இந்த ஜூன் 4ஆம் தேதி அவருக்கும் ஒரு விடை கிடைக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரிலாம் சவால்லாம் விடாமல் ஒரு கட்சியாக ஒரு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஹெல்த்தியாக ஒரு கட்சி, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக வளர்றதுன்றது நாங்கள் என்றைக்கும் விரும்புகிறோம். இந்த மாதிரி கலைக்கிறேன், நான் கலைச்சிடுறேன் போயிடுறேன்னு சொல்கிறது மாதிரி சீப் பாலிடிக்ஸ் பண்ணுறது seeman போன்றவர்களுக்கு நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே அக்னிபாத் திட்டத்தை வந்து நாங்க தூக்கி எறிவோம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு சார். எதனால அந்த திட்டத்தின் மேல அவருக்கு அவ்வளவு ஒரு கோபம்?
இல்லை, கோபம் இல்லை. ராகுல் காந்தி பற்றி நம்ம பேசும்போது எனக்கு அவர் பார்த்தா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் ஏதாவது படித்து புரிஞ்சு பேசினார்னா அவருக்கு பதில் சொல்லலாம். அவருக்கு யாரோ எழுதி கொடுத்து படிக்கிறாரு. முதல்ல அக்னிபாத்தோட உண்மையான விஷயம் என்ன, அக்னிபாத்துங்கிற ஒரு திட்டம் ஏன் வந்தது, அதை பேசிக்காக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது தெரியாது. இன்றைக்கி என்னென்னா, உலக நாடுகளில் எல்லா நாடுகளோட ரொம்ப ஸ்ட்ராங்கான இராணுவம் வச்சுருக்கிறது எதுன்னு கேட்டால் அமெரிக்காவும் சீனாவும். அவங்களோட ஆவரேஜ் ஏஜ் பார்த்தீங்கன்னா 23, 24 இல்லை 21 to 24 இவ்வளோ தான் மொத்தம் ஆவரேஜ் அவங்களோட படை வீரர்களோட ஆவரேஜ் ஏஜ். அப்போ என்ன ஆகுன்னா, உங்களோட அஜிலிட்டியும் உங்களோட மொபிலிட்டியும் நல்லாயிருக்கும் இளைஞர்கள் இருக்குது. இந்தியாவை பார்த்தீங்கன்னா 31, 32ன்னு சொல்கிறாங்க வயசு, 31, 32 தான் ஆவரேஜ் வயசுன்றாங்க. அதை இனிமேல் நீங்கள் புதுசாக ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவரை ட்ரெயின் பண்ணி அவரை கொண்டு வந்து அவர் இன்னொரு 5 வருஷத்தில் அவர் 32 ஆகிடுவார். அப்போது இவங்க என்ன நினைக்கிறாருன்னா, மோடி அவர்கள் திட்டம் என்னென்னா, இது இளைஞர்களை இப்போ 18, 19 வயசு இருக்கிறவங்கள அக்னிபாத் திட்டத்தில் உள்ளே கூப்பிட்டு 5 வருஷம் பொறுத்து அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து வெளில போயிட்டா அவங்க இங்கே வேலை செஞ்சதுனால அவங்களுக்கு வெளியிலையும் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இன்னும் 25% வந்து இராணுவத்திலே எடுத்துக்கிறதுக்கும் பயன்பாடு உண்டு. இன்னும் அந்த 75% வெளியில் போயிட்டாங்கன்னா புதுசாக இன்னொரு இளைஞர் 75% கொண்டு வரலாம். இது என்ன கடினமான உழைப்பு கொடுக்க வேண்டிய சில இடங்கள் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இராணுவத்தில் கடினமான பயிற்சி கொடுக்க வேண்டிய இடத்துல இந்த மாதிரி இளைஞர்கள் நிறைய இருக்கணும். அப்போ நீங்கள் சேர்த்துடுறாங்க 31, 31, 33 போனால் எல்லாம் வயசு அதிகமாக போச்சுன்னா யார் போய் பார்டரில் போயிட்டு நீங்கள் 40 டிகிரி மைனஸ் டிகிரி நிற்கிறது? இதையெல்லாம் யோசிச்சு தான் என்ன பண்ணாங்க, ஃபுல்லாக எடுக்க முடியாது, இப்போ எடுத்துருவோம். அதே சமயத்தில் அந்த 5 வருஷத்துக்குள்ளேயே அவங்கள 25% எடுத்துப்போம், 75% ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வெளில சர்டிஃபிகேட் கொடுத்தாமிச்சா அவங்க வெளியில் போய் சிஆர்பிஎஃப்க்கோ ஆர்பிஎஃப்க்கோ என்னென்ன சிஎஃப்எஸ்எஃப்க்கோ என்னென்ன பாதுகாப்பு துறை இருக்கோ அதுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் இதில் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. மற்றவங்க வர்றாங்கன்னா ஒருத்தர் 25 வயசு ஒருத்தர் வராருன்னா அதே 25 வயசில் வந்து ஒருத்தர் அக்னி பார்த்து முடிச்சுட்டு வராரு வீரர் வந்தாருன்னா இவங்க 2 பேரில் இவருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்கன்றாரு. எவ்வளோ ஒரு விஷயங்களை கொடுக்குறாங்க, என்னன்னே தெரியாமல் அது வந்து ரத்து பண்ணுவோம். இது நல்லது தான். இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் ராகுல் காந்தி விடுறது வந்து அவரோட முதிர்ச்சியை தெரியுது. மக்கள் அதை பார்த்துட்டு ஓஹோ இவ்வளோ தான் இவர் பண்ணுவாரா, சரி இவரோட இவ்வளோ தான் அறிவு முதிர்ச்சி இவ்வளோ தான் சொல்லிட்டு மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அது
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து பாஜக ஒரு நோஞ்சான் கட்சி அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கி நாங்கள் 72லேருந்து தமிழக அரசியலை பார்த்துட்ருக்கோம். 72ல் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது கருணாநிதி அவர்கள் என்னென்ன வசனம் பேசினார்ன்றது ஜெயக்குமார் என்னோட தெரியும். அதாவது ஒரு கட்சி வளர்ந்து வரும்போது என்னென்னா அதை பற்றி நீங்கள் கமெண்ட்டே அடிக்காமல் இருந்தால் தான் அதை நீங்கள் கண்டுக்கலன்னு அர்த்தம். அந்த கட்சியே தினம் தினம் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஸ்டாலின் அவர்களும் பேசுகிறாரு, எடப்பாடி அவர்களும் பேசுகிறாருங்க, ஜெயக்குமார் அவர்களும் பேசுகிறாங்கன்னா அப்போ நாங்கள் வளர்ந்து வரோம் தான் தெரியுது. வளர்ந்து வர்றது அவங்களால பிடிக்கல. அது என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அவங்கவுங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரி வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அது எவ்வளோ வளர்ந்துருக்கோம், நாங்கள் நோஞ்சானா இல்லை திரகாத்திரமான ஒரு மனிதர்களான்றது நாங்கள் ரிசல்ட் வரும்போது தெரியும். இன்னொரு பெரிய விஷயம், அவங்க எல்லாருக்குமே லோக்சபாவில் ஆல்மோஸ்ட் பிஜேபி வந்துருச்சு. ஆனால் ஜூன் 4 என்னென்னா எவ்வளவு வாங்குவாங்க, 400ஆ 350ஆ 370ஆன்ற ஆர்வத்து தான் இருக்காங்களே தவிர அன்றைக்கி ஒரு வேளை ஒரு 10 சீட்டு கம்மியானா கூட வெற்றி வெற்றின்னு பட்டாசு வெடிச்சாலும் வெடிப்பாங்க அறிவாலயத்திலலாம். ஏன்னா 400 இல்லை 390 தான். அந்த லெவலில் இருக்கிறத எங்களை பொறுத்த வரைக்கும் மாபெரும் வெற்றி. மூன்றாவது முறையாக ஒரு இந்தியா போன்ற மிகப்பெரிய ஒரு நாட்டில் மூன்றாவது முறையாக ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துரும்னு பெரும்பான்மையான மக்கள் நினைக்கிறாங்கல்ல, அதுவே மிகப்பெரிய வெற்றியாக இருக்குது. இன்றைக்கி கூட காலையில் ஒரு பேட்டி பார்த்தேன், ஸ்ட்ராங் அப்போஸ் பண்ணுற ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறாரு, இல்லை இல்லைங்க 225 230ங்க அப்படிங்கிறாரு. 225 230ங்கிறாரு. அப்போ வந்து இந்தி கூட்டணி ஒரு 150லேருந்து 175ங்கிறார். அப்போ கூட இந்தி கூட்டணி எங்களோட 75 சீட்டு கம்மியாக தான் இருக்குது. அப்போ என்ன இவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா 400 வராது 375 வரும் அப்படிங்கிறாங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடு, அவசரப்பட்டு ஒரு தவறான முடிவு எடுத்துட்டோம், பிஜேபியை சாதாரணமாக கணக்கு போட்டு நம்ம வந்து வேணான்னு சொல்லிட்டோம், இது எப்படி நம்ம திரும்ப இது பண்ணுறது, அவங்கள எப்படி பார்க்குறதுன்றதுனால தான் ஓவராக பேசுகிறது, நீங்கள் இந்த கட்சி அந்த கட்சி நீங்கள் பாருங்கன்னு. அது ரிசல்ட் வரும்போது ஜெயக்குமார் அவர்களுக்கு கண்டிப்பாக அது நம்ம என்ன எவ்வளோ சக்தி வாய்ந்த கட்சின்றது அவருக்கே தெரியும்.
22 தொகுதிகளில் தமிழ்நாட்டில் பாஜக மற்றும் பாஜக கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொன்னதா ஒரு செய்தி ஊடகங்களை பரவிட்டு இருக்கு. இது வதந்தியா இல்ல உண்மையா?
தமிழ்நாட்டில் 2-3 சீட்டு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார். கேரளாவில் 2-3 சீட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடெல்லாம் என்ன அவங்க கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் வட மாநிலங்களில் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கே அப்படின்னு கேட்டாங்க. கேட்கும்போது என்ன சொன்னார், வட மாநிலங்களில் குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படியே உங்கள் ஆசை நிறைவேறதுக்காக நான் ஒத்துக்கிட்டால் கூட யூபியில் ஏற்கனவே வாங்கின 64, முன்னாடி 72, இப்போ 64, அந்த 64ல் வந்து இன்னொரு 5 குறைஞ்சா கூட சரி, மற்ற ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் 5 5 குறைஞ்சா கூட ஒரு 15 20 25 குறைஞ்சா கூட அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு வெஸ்ட் பெங்காலில் ஒரு 10 சீட் எக்ஸ்ட்ரா வரும், தெலுங்கானாவில் ஒரு 10 சீட்டு வரும், ஆந்திராவில் 15 சீட்டு வரும், தமிழ்நாடும் கேரளாவும் எனக்கு தெரிஞ்சு 2லேருந்து 3 சீட்டு கண்டிப்பாக வரும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நாங்கள் 23 இடத்துல நிற்கிறோம், 4 சீட் 4 இடத்துல எங்கள் சின்னத்தில் நிற்கிறாங்க, 19 இடத்துல பிஜேபி நிற்குது. நாங்கள் கணிசமான ஓட்டு வாங்குவோம். நீங்கள் அந்த ரிசல்ட் அன்றைக்கி பாருங்கள், எங்களோட இரட்டை இலக்கெலாம் தாண்டி தான் நாங்கள் வந்து பர்சன்டேஜில் வந்து நிற்போம். இந்த ரிசல்ட் எப்படி எத்தனை பேர் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்றதை விட பிஜேபி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, பிரதான கட்சியாக இரண்டாவது கட்சியாக எந்த கட்சி இருக்குன்றதை இந்த தேர்தல் சொல்லும்.